வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் சூப்பராக மீனை வச்சு கஞ்சி குடிச்சாச்சு. இப்போ மத்தியானம் நம்ம வந்து சாப்பிடணும். எங்கள் அம்மா வேறு கல்யாண வீட்டுக்கு மொய் போட போகணுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வீட்டில் நம்மளுக்கு சமைச்சு வச்சுட்டு போகிறாங்க. நான் சோறாக்கிட்டேன். எங்கள் அம்மா வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எங்கள் வீட்டில் சூப்பராக கருவாடு இருக்குது. அந்த கருவாடை சம்பல் வச்சு புளி ரசம் வச்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு தான் இது. எங்கள் தம்பி மேலாம் கடலுக்கு போயிட்டு அவங்க கொண்டு வர மிச்ச மீனை கருவாடு போட்டு வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன கருவாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இது வந்து கும்லா மீன் கருவாடு. அதுக்கப்புறம் இது நல்லா விரி கருவாடு போட்டிருக்காங்க. இது என்னதுன்னா, இது என்னதுமா பண்ணா.
பண்ணா
உண்மையாகவே கருவாட்டுக்கு சிறந்த மீன் எதுனா இந்த பண்ணா, கத்தலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கத்தலை பண்ணா. இதுதான் பண்ணை கருவாடு. உண்மையாகவே டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இந்த கருவாடு பொரிக்க, சம்பல் வைக்க, குழம்புக்கெல்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு நகர கருவாடு இருக்குது. இது எல்லாத்தையும் எடுத்து சூப்பராக சம்பல் வச்சு சாப்பிட போகிறோம். இது சம்பலுக்காமா இந்த மாதிரி பொடுசா வெட்டுறிய,
பருசா போட்டால் முழுசு முழுசா இருக்கும்ல,
அதனாலயா?
கருவாட்டோட மசையும்.
பாருங்க, சோறுலாம் வடிச்சாச்சு. சோறு வடித்து இங்கே நிமித்து வச்சுருக்கோம். அந்த விரிகருவாடை என்னொன்று புரிய.
பெரிய வாங்கி வெட்டணும்.
நம்ம இப்போ சம்பல் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முள்ளே இல்லாமல் அந்த சதையை மட்டும் தனியாக லாக்காக எடுக்கணும். அந்த மண்டையை கூட விட முடியல. அவ்வளோதான்.
அப்படி தண்ணி விட சொல்லு.
அண்டா இருக்கு, அண்டால தண்ணி பிடிங்க.
செல்லை போட்டு அமுக்கு
சோத்து பானையை தூக்கி கீழே வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா எங்கள் அம்மா மம்மி கடையில் வருவாங்களாம், நம்ம சமையல் பண்ணுவோம்.
போருக்கா போற? போருக்கா போற?
ஏன்
வாள் இருக்கு.
நல்லா இருக்குமா அந்த அடுப்போடு அந்த வீடியோவுக்கு. இல்லடா
கேச ஊற்றி வச்சுக்கிறோம். புளி ரசம் வைக்க போகிறோம். புளி ரசம் சம்பல்.
நான்
நான் ரசம் வைக்க, நீங்கள் வந்து சம்பல் வைங்க. நீங்கள் எங்கள் அம்மா சம்பல் வேற மாதிரி வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ஐயோ
நான் ரசம் எப்பயும் போல வைப்பேன்.
நீங்க சம்பளங்கதா என்ன மேனேஜர் போஸ்டா போட்டு கொடுத்துருக்கு. கடைக்கு ஆள் வரல, எந்திரிச்சு வாங்க.
உன் மவனே ஆளா இருக்கான்.
அரியப் அரியப்
எந்திமா எந்திமா எந்திரியா எந்தி அம்மாச்சி வாங்க.
அரியப் அரியப் ஆடி அவரே சொல்லிட்டாரு கறி உப்பு விளக்குறது பல்லு விளக்குவான்.
எது வேணும் எடுத்துட்டு போடா, என்னென்ன வேணுமோ எடுத்துட்டு போய் உள்ள வச்சு தின்னுங்கடா. தின்னுட்டு முடிப்போம்டா. அவங்க அப்பா தாத்தா நல்லா தூங்குவாரா. நீ சொல்லி வச்சுட்டோம்.
புளி ரசத்துக்கு என்ன இவ்வளோ என்ன போதுங்கம்மா?
ஊற்றி எடுத்தாச்சு.
எங்கள் வீட்டு மரத்தில் எடுத்து கருவேப்பில என்ன சூடாயிட்டு கடுகு உளுந்து பார்த்துக்கிறங்க. ரெண்டு அடுப்புல பரபரப்பாக சமையல் ரெண்டு பேர் பார்க்க போகிறோம்.
என்ன?
இங்க லட்டு, அங்கனா
என்ன போதுமாக்குது?
சமையல் போட்டியா?
ஆமாம்,
ஆமாம்,
அவ்வளோங்க. சமையல் போட்டிட்டேன். சம்பளுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கா, கடுகு போட போகிறாங்க.
யார் ஃபஸ்ட்டு?
நாங்கள் கருவேப்பிலை பால் பானை தான் நண்பர்களே, நண்பர்களேன்னு சொல்கிறேன்.
பால் பானை நிறைய அதில்
ஐயோ, இது நான் எப்படி இப்படி குட்டி குட்டி பால் பானை வந்துச்சுன்னு நான் அந்த கதையை நான் சொல்கிறேன். இந்த வளகாப்பு வைப்பாங்க எங்கள் ஊர்ல.
வளகாப்பு
நான் வளகாப்புக்கெல்லாம் ஒரு பாத்திரம் கொடுப்பாங்களா? வளகாப்புக்கு போகிற சனங்களை விட வளகாப்புல கொடுக்குற பாத்திரம் வாங்குறதுக்கு போகிற கூட்டமே கொஞ்சம் அதிகம். அதில் எங்கள் அம்மா ஒரு ஆள் அங்கே
லைட் ஆஃப் பண்ணு.
நிறைய வளகாப்பு வீட்டில் போய் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருவாங்க.
அம்மா கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொன்ன.
போன என்னன்னு தெரியல, திடீர்னு முடிவு மாத்திட்டாங்க. இதுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை. நல்லா நல்லா வதங்கிடுச்சு.
நானும் சொல்லிடுறேன்.
புளி ஊற்றிக்கிறோம்.
தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு கருவாடு வச்சு போட
அங்கே வாங்க மாமா, உங்க சம்பளம் ரெடி ஆயிட்டு. வீடியோ எடுத்தீங்களா? இந்த ஒரு கேமராமேன் வேஸ்ட் கேமராமேன் மக்களே.
எடுத்தாங்க.
கருவாடை சூப்பராக கழுவி எடுத்து வச்சிருக்காங்க.
ஆமாம், கழுவி எடுத்தாச்சு.
அங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் பயங்கரம் வதங்கிட்டு
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு, ஆமாம், லேசாக கலக்கிக்கிட்டு போட்டுருவோம் சம்பலுக்கு.
போட்டுருவோம்.
என்ன சம்பளம்? என்ன கருவாடு?
பண்ணா கருவாடு, நகர கருவாடு, கும்ளா.
ஏ பண்ணா நகர நிறையா
கும்ளா தான் நிறையா, வெங்காயத்தை கும்ளா.
பழவை கருவாட்டு சம்பல்.
மஞ்சள் பொடி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இது பாரு, நீ தின்னு பாரு.
பாருங்க நல்லா வதக்கிட்டாங்க. நான் மஞ்சள் பொடி மிளகா பொடி இந்த மாதிரிலாம் போடுவோம்ல, எங்கள் அம்மா எதுவுமே போடலை.
இது வத்தல்,
எங்கள் வத்தல் போட்டு வதக்கியிருக்காங்க. இதுவே போதும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி வச்சு போதுமாமா?
இந்த கருவாடு வேவுறதுக்கு போதும்.
இந்த கருவாடு தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்ந்து மொத்தமாக மிக்ஸ் ஆகிறதுக்காக இந்த கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறாங்க. இங்கே ரசம் கிடக்கு. டோட்டலாக நம்ம சமையல் ரெடி ஆகட்டும்.
சோத்தை சமையல் நல்லா முடியாது.
இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மெக்கானிக்கல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ பார்த்துட்டு போட்டுக்கணும்.
என் தம்பிக்காரன் வாங்கி கொடுத்து முடிவெட்ட கூப்பிட்டு போனான். இவங்கள கூட்டிகிட்டு போய் வாட்ச் வாங்கிட்டு வந்தாப்புல. வாட்சை பார்த்துக்கிறங்க, அதுக்குள்ளே சோழி முடிச்சிட்டாங்க.
இங்க பாருங்க, என்னோட வாட்ச் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே தியா மூட்டு வாட்ச் தான் அழகாக இருக்காதான், பத்திரமா வச்சுருக்கு என் புள்ள. என்னம்மா
வாட்டர்
வாட்டர் ப்ரூஃபாக்கு 150 ரூபா வாட்டர் ப்ரூஃபாம்மா? ஆ பார்த்தீங்கன்னா புளி ரசம் சூப்பராக கொதிச்சுட்டு உப்பு போடுங்கம்மா. சம்பல் மனம் தூக்குது ஆளையே, பயங்கரமாக இருக்குது.
மலை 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 என்று கொதிக்கிறது. போடுங்க.
உப்பு வந்து கூடுனா எடுக்க முடியாது, குறைஞ்சா போட்டுக்கிறலாம்.
கரெக்டாக இருக்கா?
என் வாய்க்கு ஒரு ருசி, உனக்கு ஒரு ருசி.
தெரில.
தட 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 தட. பாரு, லட்டுன்னா தெரியா?
லட்டா?
லட்டு போடுமா?
ஏன்? ஆ, சாயந்தரத்துக்கா?
வெள்ளைக்கட்டி வாங்குறதுக்கு எதுக்கு வாங்கினா?
வெள்ளைக்கட்டி ஜவு மிட்டாய் போட வாங்கணும், லட்டு போடையா? ஆமாம், வெள்ளைக்கட்டி வச்சு லட்டு போட்டு தின்றுவோமாவான். பார்த்துங்க, தண்ணியெல்லாம் வற்றி சம்பல் பயங்கரமாயிட்டு. அப்பா, வாசனை சும்மா கம கம கமன்னு இழுக்குது. கருவாட்டு சம்பல் ரெடி மக்களே. அவ்வளோதான், இதோட நம்ம சாப்பிட போகிறோம். இந்த கரண்டியை கொஞ்சம் எடுங்களேன்.
அவ்வளோதான்றாங்களே.
காடு படிச்ச சோறு.
சம்பல் வச்ச கருவாடுன்னு சொல்லு, சுட்ட கருவாடுன்னு சொல்லக்கூடாது. சம்பல் வச்ச கருவாடு.
உப்பு கருவாடு இல்லை, சுட்ட கருவாடு இல்லை, உப்பு கருவாடு. வந்து நான் புளி ரசத்தை ஊற்றிக்கிறேன். எனக்கு உண்மையாகவே ஐயோ பிடிக்குன்னு சொல்லக்கூடாது, அது வேற பாவம். இல்லை கம்மண்ட வேற கேட்க ஆரம்பிச்சு, உனக்கு என்ன இதாகி பிடிக்காது அப்படின்னு. உலகத்துல சாப்பாடுதான் பிடிக்காதுங்க யாருமே இல்லைண்ணே. புளி ரசத்தை ஊற்றியாச்சு. சம்பல் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், நம்ம இந்த அது என்னது சாவு மீனா அந்த புட்டு மதியில வறுவல் அந்த மாதிரியே இருக்கு பார்க்குறதுக்கு. சம்பல் கொஞ்சோண்டு போதும், ஏன்னா இது கருவாடு. சும்மா தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து வாய்க்கு போகிறது கொஞ்ச நேரம் ஆகும்.
அம்மா குருசு போட்டு சாப்பிட்றாங்க.
இந்த பழக்கம் எனக்கு மாறிட்டு தெரியுமாலையா, நல்ல வழக்கத்தெல்லாம் மாற்றிக்கிட்டே வர்றேன்.
உங்கள் அப்பா கத்திட்டு கிடக்கா என்ன?
கடைக்கு ஆள் வந்துருக்கும்.
யார்ட்டையும் சிக்கிட்டாங்க போல. என்னன்னு கேளுங்க.
எப்பயுமே கடையில் சாப்பிடும்போது எங்கள் அம்மா ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க, எங்கள் அப்பா சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பா சாப்பிடுவாங்க, இல்லை எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க. ஏன்னா என் தம்பி மாதிரி ரெண்டு பேரும் வீட்லேயே இருக்க மாட்டேங்காங்க. நேற்று என்னவோ அதிசயமாக வீட்டில் இருந்தாங்க, ஓடிட்டாங்க. அப்படி நமக்கு ரேட்டெல்லாம் தெரியாது, அதனால தான் நான் எந்திக்க போல.
இப்போ கடை வேறையா?
சோத்துக்கு பக்காடம் போடுறாங்களா? எங்கள் அம்மா வீட்டில் திங்கிறதுக்கு ஒரு பொருள் இல்லைன்னு வாங்கிட்டு வந்துருக்காரு. கடை நிறையா அங்காடி இருக்கு, கடையில் கை வச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு.
அதில் இருக்க வத்தலைன்னா கீழே போடக்கூடாது. அப்படியே சோத்தோட அள்ளி அந்த வத்தலையும் சேர்த்து சாப்பிடணும்.
சாப்பிட்றத கூட பார்க்க வச்சுங்கிற மாதிரி தெரியுது எனக்கு. நீ பார்க்க வச்சுனாலும் அதுல ஒரு நாயம் இருக்கு. நான் திங்கிற மாதிரியா ஒரு மாதிரியா தெரியும்.
இது ஏன்னா இது கொடுமையாக இருக்குது.
கேட்டுக்குங்க மக்களே, வீடியோ எடுக்கிறது மருமகனா பார்க்க வச்சுங்கிற மாதிரி இருக்கான். இதே அந்த இடத்துல நேற்று நான் இருந்து எடுக்கும் போது யாருக்கும் எந்த ஃபீலிங்கும் வரல. என்ன காலம்டா இது. பேசாம அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தா ஆம்பளை பையனா பிறந்துடுவேன். ஏன்னா மருமகனுக்கு பையனா பிறந்துட்டா சொந்த வீட்டுல அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கிடைக்க விட்டாலும் மாமியார் வீட்டுல மருமகன்ற ஒரு ஸ்தானத்தை கொடுத்து மரியாதை கொடுப்பாங்க.
பையனாக பிறந்தா ரெண்டு பேரும் மூணு பேர்கிட்ட தான் மதிப்பு இருக்கும். பொண்ணாக பிறந்தா எல்லார்ட்டையும் மதிப்பு இருக்கும். தெரிஞ்சுக்கிறீங்க.
அதெல்லாம் இல்லை, இதே பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டீங்கன்னா பெத்த வீட்லயும் நம்மளை பெருசா மதிக்க மாட்டாங்க. 2ல 1 3ல 1 கிடக்கும் அப்படின்னு. மாமியார் வீட்டுக்கு போனா மரியாதை இன்னும் கொஞ்சம் கூட கிடைக்கும்.
எந்த காலத்தில் இருக்குது? இந்த காலத்தில் பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க.
சரி, நல்லா ஒரு சூப்பரான சாப்பாடு. உண்மையாகவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
போய் கடையை பார்க்கேன்.
ஏன்னா இதுல எல்லா கருவாடுமே கலந்து கிடக்கு. அப்போ எல்லா கருவாடோட டேஸ்ட்டும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி ஒரு வித்தியாசமான டேஸ்ட். உண்மையாகவே எனக்கு கருவாடு சம்பல் சாப்பிட்றேன்னா வறுவல் சாப்பிட்றேன்னா எதுவுமே தெரியல எனக்கு, அந்த மாதிரி இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் கருவாடு வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்க. ஏன்னா நான் வேற மாதிரி வைப்பேன், நம்ம சமையலே வேற மாதிரி தான் இருக்குது. எங்கள் அம்மா சமையல் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து எனக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் மற்ற சந்திப்போம். டாடா பாய். டாட்டா.
எஸ், இங்கே சாப்பாடு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடுங்க பக்கமா எல்லாம் மஞ்சள் போடு.
இங்கே காற்று புயல் எடுத்து வந்துக்கிட்டு இருக்காருங்க.
மஞ்சள் நல்லா வரப்போகுது. காலையிலே கொஞ்ச நேரம் பேசிச்சு, அது அடுத்த மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு புயல். கண்ணு திறந்து வச்சு கண்ணு திறந்து சோத்து மட்டும் பிரச்சனை இல்லை. மாமா உள்ள வாங்க, வாங்க கதவை பிடிச்சி சாப்பிடுவேன். என்னால சாப்பிட முடியாது. எம்மா தெரிய மாட்டேங்குது, மழை வருது. சோறோட நிக்கிறேன்டா. இந்தா மழை பேஞ்சிருச்சு.
ஏய், கூரையோட பறந்துடாமே உங்க வீடு.
வீடு இருக்கும், பறக்கும்.
இல்ல
கடையே நான் அடைச்சிட்டேன் காற்றுக்கு.
இல்ல, நம்ம ஆட்கள்லாம் உட்காந்துருப்போம், மேலோடி எதுவுமே இருக்காது.
கடையை அடைச்சு வந்துட்டாங்களா எங்க அப்பா வச்சுருந்தாங்க.
இந்த ஏரியாவே வந்து கூரையான ஏரியா தான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள தங்கச்சி மடம் காணாம போக போதா நாங்க ஊருக்கு போயிருவோமா?
அவர் போயிருவாப்ல.
என்னன்னு தெரியலப்பா, எங்கள் அந்த என் மருமகன் குடும்பம் வந்தவன் அந்த ஊரில் ஏதாவது ஒன்று இருக்குது மலை.
ஆடு மாடு ஆடுல பாருங்க, இங்கிட்ட ஆடு ஓடுது பாருங்க.
இந்த பாருங்க.
இந்த ஏரியாவே கூரை ஏரியானே.